வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்பது செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் அதிகபட்சமாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவிலில் தொண்ணூத்தி ஆறு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. பத்து சென்டிமீட்டர் மழை பொழிவு ஆவுடையார் கோவில். இது இந்த கோடையில் அருகிலே பல இடங்களில் ஒதுக்கி ஒரு குறிப்பிட்ட இடங்களிலும் மட்டும் கொட்டி தீர்த்திருக்கிறது மழை. மேலும் மழைப்பொழிவு பல் தொடர்ந்து பெய்து கொண்டுதான் இருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் திருமானூரிலும் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர் கிடைக்கப்பட்டது வரைக்கும். கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு நாற்பத்தி நான்கு மில்லிமீட்டர், மேலும் சிவலோகம் சித்தாறு ரெண்டு நாற்பத்தி நான்கு, பல்வேறு இடங்களில் ஐந்து நாலு சென்டிமீட்டருக்கு மேலே மழை பொழிந்திருக்கிறது. புதனணை, பேச்சிப்பாறை, சுருளக்கோடு எல்லாமே, மாம்பழத்துறையாறு மற்றும் களியல் எல்லாம் மழைப்பொழிவு ரெண்டு சென்டிமீட்டருக்கு மேலே. இந்த நிலையில் புது புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்பது புள்ளி ஆறு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டருக்கு நெருக்கமாக. அடுத்தபடியாக சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் மழை, நீலகிரி மாவட்டம் கேத்தியில் மழை, உட்பிரையார் எஸ்டேட் மழை, மேலும் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம், குடவாசல் மழை. அதிகாரப்பூர்வ மழைமானி இருக்கக்கூடிய தாலுகா அலுவலகங்களில் ஒரு சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்திருந்தாலும் அதன் புற அதன் சுற்றுவட்டார பகுதி மழைமானி, கிராமப்புற மழைமானி பகுதிகள் எல்லாம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாத கிராமப்புற மழைமானியில் ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் திருவாரூர் மாவட்டத்தில் மழை பொழிந்திருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை இருபத்தி ஏழு மில்லிமீட்டர். டெல்டா மாவட்ட மழைப்பொழிவு இன்னும் கொஞ்சம் அதிகாலையில் பொழிந்த மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா தோப்புத்துறை ஐந்து புள்ளி ரெண்டு மில்லிமீட்டர், திருவாரூர் மாவட்டம் முடிகொண்டான் ஐம்பத்தி ஆறு புள்ளி நாலு மில்லிமீட்டர், மேலும் அதிராமப்பட்டினம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், மயிலாடுதுறையிலேயே மூன்று சென்டிமீட்டர் இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை தலைநகர் பகுதிகளில் மீன் சுருட்டியில் பத்தொன்பது மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக மேலே கருப்பூரில் ரெண்டு சென்டிமீட்டருக்கு மேலே நிறைய இடங்களில் பொழிந்திருக்குது அரியலூர் மாவட்டத்தில். அடுத்தபடியாக திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர் மாவட்ட எல்லை பகுதிகளில் பார்த்தீங்கன்னா வீரமரசம்பேட்டை நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. அங்கும் அஞ்சு சென்டிமீட்டர், அஞ்சு சென்டிமீட்டரை இந்த கோடையில் நிறைய இடங்கள். அதே போல் ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதிகளிலேயும் ஐந்து சென்டிமீட்டர், மணமேல்குடி அதன் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் பொழிந்திருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது கோடியக்கரை முனையில் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கு. அதாவது இலங்கை சுற்றியும் மழைப்பொழிவு, இதில் பாக் ஜலசந்தியிலையும் நல்ல மழைப்பொழிவு, கோடியக்கரை முனையிலையும் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. பாக் ஜலசந்தி பகுதியில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை டெல்டா மாவட்டங்களோட தெற்கு, அதாவது அலையாத்தி காட்டு பகுதி மற்றும் கோடியக்கரை வனப்பகுதி, அதனை ஒட்டியுள்ள உப்பள பகுதிகளுக்கு தற்பொழுது மழை தூறல் காணப்பட்டு கொண்டிருக்கும். இந்த மழைப்பொழிவு படிப்படியாக மேற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது வழக்கமாக பெய்யக்கூடிய இடமாகிய பட்டுக்கோட்டை, அதிராமப்பட்டினம், சேதுபவசத்திரம், மல்லிப்பட்டினம், மணமேல்குடி, அதிர கட்டுமாவடி மற்றும் ஜெகதாப்பட்டினம், கோட்டப்பட்டினம், தொண்டி, மீமிசல் இந்த பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கடற்பகுதியிலிருந்து மேகம் உருவாகி காரைக்கால், நாகூர், நாகப்பட்டினம் பகுதிகளுக்கும் ஒரு மழைப்பொழிவு வருகிறது. இந்த மழைப்பொழிவு எல்லாமே காலையுடன் நிறைவடைந்துடும். ஒரு எட்டு ஒன்பது மணிக்குள்ள இந்த மழைப்பொழிவு நிறைவடைந்துடும். அதற்கு பிறகு தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு உதயமாகும். ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு உதயமாகும். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இன்றைக்கு மதியம் ஒரு பன்னிரெண்டரை மணிக்கு மேல் டெல்டா மாவட்டங்கள்லையும் மீண்டும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கும். அதே நேரத்தில் தென் மாவட்டங்கள் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டைக்கு தெற்கே உள்ள மாவட்டங்கள், தூத்துக்குடி, விருதுநகர் மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மற்றும் விருதுநகர், தேனி, மதுரை இந்த மாவட்டங்கள்லையும் இன்றைக்கு மதியம் ஆங்காங்கே மழைப்பொழிவு உருவாகும். இந்த மழைப்பொழிவு மாலையில் இன்னும் கொஞ்சம் தீவிரமடையும். அதாவது டெல்டா மாவட்டங்களுக்கும் அதற்கு தெற்கே உள்ள மாவட்டங்களுக்கும் மாலை கொஞ்சம் தீவிரமடையும். அதே நேரத்தில் வடகடலோரத்திற்கும் ஓரிரு இடங்கள்ல மழைக்கு சாதகம் இருக்கு. சென்னைக்கு தெற்கே செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டம் வரைக்கும் லேசான மழை ஆங்காங்கே பெய்வதற்கும், பெய்யும் இடத்துல வலுத்து பெய்யும். நேற்றைக்கு பாருங்க, ஐந்து சென்டிமீட்டரும் பெய்திருக்கு. அதே மாவட்டத்தில் பல இடங்களை ஒதுக்கியும் இருக்கு. ஆவுடையார் கோயிலில் பத்து சென்டிமீட்டர் பெய்திருக்கிற நிலையில புதுக்கோட்டை மாவட்டம் பல பகுதிகளை ஒதுக்கியும் இருக்கு. இதே போல் இன்றைக்கும் வடகடலோரத்திலையும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் தெற்கே வர வர மழைப்பொழிவோட அளவு கூடும். டெல்டாவோட பகுதிகளில் ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுத்து டெல்டாவோட புதுக்கோட்டை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். புதுக்கோட்டை விட சிவகங்கை, ராமநாதபுரத்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ராமநாதபுரத்தை விட தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி, விருதுநகர், மதுரை, தேனி மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு எதிர்பார்க்கலாம். இன்றைய மழைப்பொழிவு திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளுக்கும் பாலக்காட்டு கணவாய் பகுதிகளுக்கும் கொடுப்பதற்கு சாதகம் அதிகமாக இருக்கு. நாலரை ஐந்து மணிக்கு வரலாம். நான்கரை ஐந்து மணிக்கு மேல் பாலக்காட்டு கணவாயில் வரலாம். ஆனால் அது பாலக்காட்டு கணவாயில் ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். காரணம், இந்த மேற்கு காற்று, குளிர்காற்று தான் வந்து குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. கிழக்கிலிருந்து வரக்கூடிய வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த காற்றை குளிர்விக்கிறது. கிழக்கு காற்றோட வேகம் கூடுதலாக இருந்தால் கேரளாக்குள்ளார வேகமாக ஓடிடும். மேற்கு காற்றோட வேகமாக இருந்து கூடுதலாக இருந்தால் அது உள்ளிருந்தே தாராபுரம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம், பழனி சுற்றுவட்டார பகுதியில் மழைப்பொழிவை ஏற்படுத்தி மேற்கு நோக்கி நகரும். அது எங்கே உருவானாலும் மேற்கு நோக்கி நகரும் மழைப்பொழிவு. தாராபுரத்தில் உருவானால் நேரடியாக அது பாலக்காட்டு கணவாய் நோக்கி நகரும். பல்லடம் பகுதியில் உருவானால் கோயம்புத்தூர் பகுதியை நோக்கி நகரும். பழனியில் உருவானால் உடுமலைப்பேட்டை மற்றும் அப்படியே பொள்ளாச்சி பகுதியை நோக்கி நகரும். இப்படி மழைப்பொழிவு இன்றைக்கும் காத்திருக்கு. அதே போல கரூர் மாவட்டத்திற்கும் சேலம், நாமக்கல் மற்றும் ஈரோடு மாவட்டத்திற்கும் ஆங்காங்கே நீலகிரி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இன்றைக்கு மழைப்பொழிவு உண்டு. இறுதியில் கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்கலாம். நாளையிலிருந்து வடகடலோரத்திற்கும் கர்நாடக எல்லையோரத்திற்கும் மழைப்பொழிவு உறுதியாகிறது. ஒன்றாம் தேதி கண்டிய கண்டிப்பாக நூறு சதவீதம் உறுதியாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர் மற்றும் ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, அதாவது ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள், ஒட்டுமொத்த வங்க கடலோர மாவட்டங்கள், அனைத்து உள் மாவட்டங்கள் என்று ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வரக்கூடிய ஒன்றாம் தேதியிலிருந்து இரண்டாம் தேதி மூன்றாம் தேதி மேலும் பரப்பில் கூடும். இரண்டாம் தேதி மூன்றாம் தேதி பரப்பில் கூடும். ஐந்து ஆறில் மேலும் பரப்பில் கூடும். எட்டு ஒன்பதில் மேலும் பரப்பில் கூடி பத்தாம் தேதியிலிருந்து வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகள் உட்பட எல்லா இடங்களுக்கும் குறைவான மழைன்னு சொன்னீங்கன்னா அது வடகடலோரம் தான். ஏன்னா பர ஒதுக்குதல் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் வெப்பம் கூடுதலாக இருக்கும். ரெண்டாம் தேதி மூன்றாம் தேதி வரை ஒதுக்குதல் கூடுதலாகவே இருந்துகிட்டே இருக்கும். மூன்றாம் தேதிக்கு பிறகு வடகடலோரத்திற்கும் ஏழு எட்டு தேதிகளில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் வடகடலோரத்துக்கும் கொடுக்கும். வடகடலோரத்துக்கு மட்டும் கொடுக்காது, வடகடலோரம் குறைவாக இருக்கிற இடத்துக்கும் கொடுக்கும். ஏற்கனவே பெய்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு தீவிரமடையும். தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் தீவிரமடையும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கோயம்புத்தூர், திருப்பூர் இன்னும் தொடங்கலை, அந்த மாவட்டங்களுக்கும் தொடங்கி தீவிரமடையும். ஆகவே படிப்படியாக மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். கண்டிப்பாக முதல் வாரத்தில் பிற்பகுதி, இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது வாரம்னா நல்ல மழை காத்திருக்கு. கோடை மழை அக்னி நட்சத்திரத்தை விளக்கும். கண்டிப்பாக பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு டிகிரிக்கு மேலே போயிடுச்சு வெப்பம். பாகிஸ்தான் எல்லையோர ராஜஸ்தானில் கூட இப்போ நூற்றி பதினாலு டிகிரிக்கு மேலே போயிட்டுருக்கு. இந்த நிலையில் தமிழ்நாட்டு மக்கள் அச்சப்பட தேவையில்லை. அக்னி பெருசாக தெரியாது. நூற்றி நாலுக்கு மேலே, நூற்றி அஞ்சுக்கு மேலே போகாது. நாம் ஒரே ஒரு நாள் ஏதாவது ஒரு நாள் நூற்றி எட்டுக்கு போகலான்னு சொல்லியிருக்கோம். அதுவும் ஏதாவது ஒரு இடத்துல தான். அதுவும் அக்னி நட்சத்திர காலத்தில் ஏதாவது ஒரு நாள் அமையும். அது பற்றி நாம் இப்போ பெரிதாக கவலை கொள்ள தேவையில்லை. நூற்றி நாலு தான் பெரும்பாலும் ஓரிரு இடங்களில், பெரும்பாலும் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு இடத்துல நூற்றி மூணு, நூற்றி ரெண்டு, நூற்றி நாலு என்ற இதில் பதிவாகும். பிற இடங்கள் எல்லாமே நூறு டிகிரி, நூறு டிகிரிக்கு கீழே தான் இருக்கும். கடலோரம் எல்லாமே நூறு டிகிரி கீழே தான் இருக்கும். சராசரி வெப்பம் தான் இருக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டே இருக்கோம். மழையை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. ஏப்ரல் ஏப்ரலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த எதிர்பார்த்த மழைப்பொழிவு குறைவு என்பது சமன் செய்யும் அளவிலே மே மாத மழைப்பொழிவு கண்டிப்பாக கொடுக்கும். தாழ்வு சுழற்சி வரலன்னா கூட நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிருந்து வெப்ப நீராவியும் உயரழுத்தமும் இணைந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.